ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பால் ஐஸ் தான் பண்ண போகிறோம். இந்த பால் ஐஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஐஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 10 போல் முந்திரி, 10 போல் பாதாம் ரெண்டையும் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான பால் சேர்த்துடலாம். பால் நல்லா கொதித்ததும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 2 ஏலக்காவில் உள்ள விதையை மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு கரைசல் சேர்த்து கலந்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டியாயிரும். இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கெட்டி ஆனதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். பாதாமில் உள்ள தோலெல்லாம் உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை வேறு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம ஆற வச்ச பாலை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். அரைச்ச பாலை வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ ஒரு 3 டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு டம்ளரில் நம்ம பாலை கொஞ்சமாக ஊற்றிடலாம். இது மாதிரியே 3 டம்ளர்லேயும் பாலை ஊற்றிடலாம். 3 டம்ளர்லேயும் பால் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு டம்ளரில் ஒரு சில்வர் பேப்பர் போட்டு கவர் பண்ணிடலாம். இதுக்கு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுடலாம். மத்தியில் கத்தி வச்சு லைட்டாக ஒரு கீறல் போட்டுட்டு அதில் ஒரு ஐஸ் குச்சி வச்சிடலாம். இந்த மாதிரியே எல்லா டம்ளர்லேயும் ரெடி பண்ணி எடுத்து ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரத்துக்கு வச்சுட்டு வந்துடலாம். ஒரு 8 மணி நேரமாக வச்சு எடுத்து வந்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச டம்ளரை ஒரு 2 நிமிஷத்துக்கு தண்ணியில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணிடலாம்.
நல்லா சூப்பராக பால் ஐஸு ரெடியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.